உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வரக்கூடிய தை அமாவாசை அன்று எப்படியாவது இந்த பொருளை யாருக்காவது தானமாக செய்து விடுங்கள். உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கி வீட்டில் நல்ல ஐஸ்வர்யம் பெருகும். எந்த பொருளை நம்ம இந்த முக்கியமான நாளில் தானம் செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பொதுவாக இந்த அமாவாசை அப்படின்னு சொன்னாலே நம்ம முன்னோர்களுக்கு உரிய நாள் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ முன்னோர்களுடைய ஆசை கிடைக்கிறதுக்கு இந்த நாட்களில் நம்ம செய்யக்கூடிய சில விஷயங்கள் நமக்கு அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுக்கும். பொதுவாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு வீட்டில் அடிக்கடி பிரச்சனைகள் வருது, அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னா முன்னோர்களுடைய ஆசை அப்படின்றது கண்டிப்பாக வேணும். அப்படி முன்னோர்களுடைய ஆசை கிடைக்கிறதுக்கு, நம்ம முன்னோர்களுடைய கோபத்தை தணிக்கிறதுக்கு இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் செய்தோம் அப்படின்னா அது நல்ல பலனை கொடுக்கும். முக்கியமாக இந்த நாட்களில் எப்படி நம்ம வந்து முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் வந்து செய்கிறோமோ அதே மாதிரி இந்த நாளில் கண்டிப்பாக நம்ம தான தர்மங்கள் செய்யணும். தானங்கள் அப்படின் போது நிறைய பொருட்களை வந்து நிறைய பேருக்கு கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நம்மளால் முடிஞ்ச பொருளை எத்தனை பேரால் கொடுக்க முடியுதோ அத்தனை பேர் கொடுக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு ஆளுக்காவது நம்ம கொடுக்குற மாதிரி பார்த்துக்கணும். அந்த மாதிரி செய்கிறது நம்ம வாழ்க்கையில் இது வரைக்கும் நம்ம அனுபவிச்சுட்டு இருந்த அந்த பாவங்கள் அப்படி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாவங்களை நீக்கி நமக்கு நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த தை அமாவாசை அப்படின்றது இந்த சாஸ்திரப்படி பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான சிறப்பான அமாவாசையாக இருக்குது. இந்த நாளுக்கு அதிகப்படியான முக்கியத்துவமும் கொடுக்கப்படுது. இந்த நாளில் நம்ம முன்னோர்களை நினச்சி திதி தர்ப்பணம் கொடுத்து முக்கியமாக அவர்களை வழிபாடு செய்கிறது அப்படின்றது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுவும் இந்த வருடம் ரொம்ப சிறப்பாக பார்த்திங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையில வந்து வருது. அதனால் இந்த தை அமாவாசை நாளான பிப்ரவரி ஒன்பதாம் தேதி காலையில் எட்டு அஞ்சு மணிலேருந்து பிப்ரவரி பத்தாம் தேதி அன்னைக்கு அதிகாலை நான்கு இருபத்தெட்டு மணிக்குள்ளே நம்மளுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் அப்படின்றது ரொம்ப கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த நாளில் புனித நதிகளில் ஏரிகளில் மூழ்கிறது, அதுக்கப்புறமா வழிபாடுகள், தானம் பண்ணுறது, இது எல்லாமே நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முக்கியமாக இந்த நாட்களில் நம்ம திதி தர்ப்பணம் கொடுக்கறது நம்ம முன்னோர்களை வந்து முக்தி அடைய வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் நம்ம தானம் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இதனால் நமக்கு வந்து வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல வளம், ஒரு செழிப்பு, மகிழ்ச்சி இதெல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் நீங்கள் வந்து என்ன மாதிரியான தானங்கள் கொடுத்தோம் அப்படின்னா இந்த நல்ல பலன் அப்படின்றது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றத பற்றி தொடர்ந்து வந்து பார்க்கலாம்.
ஜோதிடர்கள் கூற்றுப்படி பசு தானம் அப்படின்றது மிகச்சிறந்த தானமாக சொல்லப்படுது. நீங்கள் வந்து நல்ல வசதியான ஒரு ஆளாக இருக்கீங்க, ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, குடும்பத்தில் பல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய பசுவை ஒருத்தவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி செய்கிறது மூலமாக நமக்கு வந்து நூறு யாகங்கள் செய்த பலன் வந்து கிடைக்கும். முன்னாடி காலத்துலலாம் நம்மளுடைய அரசர்கள்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி யாகங்கள் செய்வாங்க. அதனால அவங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியம் வந்து கிடைக்கும், அவங்களுடைய நாடு வளமாக இருக்கும். அப்படி நூறு யாகங்கள் செய்த பலன் கிடைக்கணும் அப்படின்னா நல்ல பணக்காரவங்களாக இருக்கீங்க அப்படின்னா பசு தானம் வந்து செய்யலாம். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா அன்னதானம். இது வந்து நீங்கள் ஒரு ஏழை ஏழை எளியவர்களுக்கு ரொம்ப இயலாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அன்னதானம் வந்து செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு கொடுக்கணும் அப்படின்னு கூட அவசியம் இல்லை. ஒரு ஆளுக்கோ ரெண்டு ஆளுக்கோ மூணு ஆளுக்கோ உங்களால் என்ன வாங்கி கொடுக்க முடியுதோ, தயிர் சாதம் தான் வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னா அதையாவது வாங்கி கொடுங்க. ஆனால் மனசார செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி இந்த நாளில் பார்த்திங்கன்னா உணவு, தண்ணீர், ஆடை, நவதானியங்கள், உப்பு, புத்தகம், வெள்ளி, தங்கம், பழங்கள், காய்கறிகள், எள், வெல்லம் இது எல்லாமே தானமாக கொடுக்கறது அப்படின்றது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இந்த ஏழை எளியவர்களுக்கு கம்பளி தானம், குளிர்கால கஷ்டப்படுவாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு போர்வைகள், கம்பளிகள் இதெல்லாமே தானமாக கொடுக்கலாம். அதே மாதிரி பிராமணர்களுக்கு உணவு கொடுக்கறது இந்த நாட்களில் முன்னோர்களை மகிழ்ச்சி அடைய வைத்து நமக்கும் நம்ம சந்ததியினருக்கும் மகிழ்ச்சியும் செழிப்பையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தீபம் இருக்குது பார்த்தீங்களா, விளக்கு, அது ஒரு அகல் விளக்காக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி அகல் தானங்கள், அந்த விளக்கு தானம் செய்கிறது அப்படின்றது பார்த்திங்கன்னா நமக்கு ஏதாவது கண்களில் பிரச்சனை இருக்குது, பார்வை குறைபாடு இருக்குது அப்படின்னா அதிலிருந்து நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்கும். அதே மாதிரி அரிசி தானம் செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய அனைத்து விதமான பாவங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தேன் கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீட்டில் குழந்தை செல்வம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தை அமாவாசை அன்னைக்கு தேன் வந்து தாராளமாக நீங்கள் தானம் வந்து செய்யலாம். அதே மாதிரி இந்த தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தேங்காய் வந்து நீங்கள் இந்த நாட்களில் தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய அந்த எந்த காரியமாக இருந்தாலும் சரி, நல்ல காரியங்கள் கண்டிப்பாக வெற்றிகரமாக நடக்கும். நீங்கள் வந்து ஒரு தொழில் செய்கிறீங்க, வியாபாரத்தில் நல்ல ஒரு மாற்றம் வந்து தெரியணும், லாபம்லாம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை ஒரு நல்ல காரியம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தொட்டது துலங்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு வந்து தேங்காயை வந்து தானமாக கொடுக்கலாம். இது எதுவுமே என்னால் முடியலைங்க அப்படின்னு சொல்கிறவங்க நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு தயிர் சாதமாவது ரெடி பண்ணி அது உங்கள் கையால் ரெடி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஒரு ஆளுக்காவது நீங்கள் வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னாலே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் செய்த எல்லா பாவங்களும் நீங்கி பல மடங்கு புண்ணியம் உங்களை வந்து சேரும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.